ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கார்த்திகை மொத்தம் இருபத்தொம்போது நாட்கள்ங்க. நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் கார்த்திகை மூணாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. கார்த்திகை பதினேழாம் தேதி பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம். கார்த்திகை பதினெட்டு பௌர்ணமி திதி வருகிறது. இந்த கார்த்திகை மாதம் சொன்னாலே சூரிய பகவான் விருச்சிகம் சென்று அது குரு பார்வையில் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய காலம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த கார்த்திகை மாதம் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். வாங்க ஒவ்வொரு ராசியை பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிபதியான சூரியன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அம்சம் தானே. ஆனால் ராசியில் கேது இருக்கார். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வழக்கமாக நீங்கள் மற்றவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கேது வந்து ராசியில் இருக்கிறதால ஒரு விட்டேத்தியாக இருப்பீங்க. தனியாக போவீங்க, தனியாகவே போவீங்க கேன்டீனுக்கு, வேறு எங்கேயாவது போகணுன்னா பெரும்பாலும் நண்பர்கள் புடைசூழ தான் ஒரு இடத்துக்கு போவீங்க. இப்போது பார்த்தீங்கன்னா தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இருந்த போதிலும் ராசிநாதன் நாலாம் இடத்தில் இருந்து குரு பார்வையில் இருப்பது சிறப்பு தான். நாலாம் வீட்டு அதிபதியும் நல்ல நிலையில் இருக்கார். இதில் இந்த கார்த்திகை மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை கெடு பலனை தருமா? வாங்க பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே அற்புதமாக நினைவுக்கு வருவது ஐயப்பன் தான். கார்த்திகை ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில்கள்லாம் ரொம்ப இதுவாக கொண்டாட்டமாக திருவிழா கோலம் மாதிரி இருக்கும். எல்லாம் மாலை போடுவாங்க. அன்னைக்குலேருந்து விரதம் ஆரம்பிக்குது அவங்களுக்கு. ஒவ்வொருத்தரும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக விரதத்தை கடைபிடிச்சி நிறைய அன்பர்கள் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுறது, கச்சேரி பண்ணுறது, இப்படி நிறைய விசேஷங்கள் நடக்கக்கூடிய நிலை இருக்கும் கோயில்களில். இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணத்தில் அடுத்து சோளிங்கர்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய மலைகள் இருக்கிறது. ஒன்று நரசிம்மர், யோக நரசிம்மர் இருக்கிறார். இன்னொரு சின்ன மலையில் யோக ஆஞ்சநேயர் இருக்கிறார். இந்த மலையில் இதனுடைய ஆஞ்ச ஆஞ்சநேயரோ இந்த இவங்களுடைய விசேஷம், இந்த சாமியினுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, யோக நரசிம்மருடைய நிலை பதினோரு மாத காலமாக இவங்க வந்து ஒரு யோகத்தில் தியானத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். இந்த கார்த்திகை மாதம் மட்டும் கண் விழித்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லா மாதங்களை விட இந்த கார்த்திகை மாதத்தில் வரு பக்தர்களுடைய கூட்டம் அதிகரிக்கும், நிறைய ப வருவாங்க ஜனத்திரள். அது முன்னெல்லாம் ஒரு காலத்தில் பெரிய மலை ஆயிரத்தி முந்நூற்றி பத்து படின்னு நினைக்கிறேன், நடந்தே போவோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரோப் கார் விஞ்சி இது போல் ரெடி பண்ணியிருக்காங்க. வயசானவங்க போகிறதுக்கு கொஞ்சம் சௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு இந்த நமது அரசாங்கம். ரொம்ப சௌகரியமாக போயிட்டு வரலாம் இல்லையா? இப்போது வயசானவங்க நினச்சா ஏற முடியாதவங்க இருக்காங்க, முட்டி வலி, கை கால் வலியெல்லாம். இப்போ அது ரோ நம்ம பழனியில் எப்படி ரோப் கார் விஞ்சி இதுவில் போகிறோமோ அது போல் இங்கேயும் போகிறோன்னா தரிசனம் பார்க்குறோன்னா அது பெரிய சிறப்பு இல்லையா? அதுவும் குறிப்பாக இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் ஒரு முறையாவது நீங்கள் அந்த சோளிங்கர் போயிட்டு பெரிய மலைக்கும் சரி சின்ன மலைக்கும் யோக நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் யோக ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் பல சிறப்புகள் காத்திருக்கிறது. கண்டிப்பாக அவங்க அருள் பாலிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இப்போது ராசிநாதன் நல்லா தான் இருக்கார். அப்போ ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கார் இருபது நாள். நாலாம் இடத்துல கடைசி பத்து நாள் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போது புதன் பொறுத்தவரையிலையும் மறைந்த புதன் நிறைந்த தனம்னு சொல்லுவாங்க. குரு பார்வையிலையும் வேறு கடைசி பத்து நாள் இருக்கிறதால, நாலாம் இடத்துல இருக்கிறதால ரொம்ப சிறப்பு. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சனி பகவான் மீனத்தில் இருந்து கன்னியை பார்க்கிறார், இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு குடும்பஸ்தானம் ஆயிடுது. அப்போ குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. புதனுக்கு சனி நண்பன் என்று சொன்னாலும் கூட கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. குடும்பத்தில் பார்த்து பேசுங்க. வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் அவங்க பங்குக்கு அவங்க தாழ்ந்தோண்டித்தனமாக நிற்பாங்க, சண்டை போடுவாங்க, மல்லு கட்டுவாங்க. நீங்கள் தான் விட்டு கொடுத்து அரவணைச்சு போகணும். மற்றபடி காசு பணம் யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க, கொடுத்தா வசூல் ஆகாது. பேசுவதை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்கள் கொஞ்சம் பார்த்து பேசணும். வழக்கறிஞர், ஜோசியர், ஆசிரியர், பேராசிரியர், சொற்பொழிவாளர், இது போன்ற வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் சனி பகவான் பார்க்கறதால ஏதாவது ஒரு வார்த்தை மிஸ் ஆகி சமூகத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது பத்து நாள் இருந்தாலும் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். நான் ஆட்சி பெற்றிருக்கார். ஒரு நாலாம் இடத்துக்கு போகிறார், அவர் குரு குரு பார்வையில் இருக்கார். அவர் யார்? மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ மூணாம் இடத்துல பத்து நாள் இருக்கான்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நேரம் இந்த மாதம். ரிப்பேர் ஆகிடுச்சு டிவி, வேறு டிவி வாங்கலாம் அப்படின்னு ஏகமனதாக முடிவெடுத்து புது டிவி வாங்குவீங்க. ஃப்ரிட்ஜு சரியாக ஓடலை, அது கூட மாற்றிடலாம், ரைட், அதையும் மாற்றிடலாம்.
பிள்ளைங்க வந்து கம்ப்யூட்டர் கேட்பாங்க, லேப்டாப் கேட்பாங்க, அதையும் வாங்கி கொடுத்துருவீங்க. இல்லை இப்போ பெண் பிள்ளைகள் திருமணத்துக்கு தயாராக இருக்கும் பிள்ளைகளுக்கு உங்கள் தங்கம் வாங்கி கொடுக்கலாம், வெள்ளி வாங்கி வெள்ளி கொலுசோ இல்லை வெள்ளி பாத்திரங்களோ வாங்கி தரக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படி வீட்டுக்கு தேவையானதை கண்டிப்பாக வாங்கி குவிப்பீர்கள்னே சொல்லலாம். நாலாம் இடம் செவ்வாய் எங்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கார். குரு பார்வையில் குரு மங்கள யோகம் பெறுகிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் சிம்ம ராசி அன்பர்கள் நீண்ட நாள் கனவு எதாக இருக்கலாம். உங்கள் அபிலாஷைகள், வீடு வாங்கணும், ஃப்ளாட்டு வாங்கணும், வீடு கட்டணும், காலி மனை வாங்கணும். உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும் க மாதம் இது. கண்டிப்பாக ஒரு அக்ரிமெண்ட்டாவது போடுவீங்க, ஆறாவது ஏதோ ஒரு அட்வான்ஸு கொடுத்து அது நடக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதான் அசையா சொத்துக்கள் மூலம் நல்லது நடக்கும். புதாதித்ய யோகம் கடைசி பத்து நாள் அங்கே தானே இருக்கார். சூரியன் புதன் இணைஞ்சிருக்காங்க இல்லையா? புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். அது மட்டும் இல்லை, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், புரோக்கரேஜ் பண்ணக்கூடியவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், மரம், கதவு, ஜன்னல் செய்யக்கூடிய ஆச்சாரிகள், அதை விற்பனை செய்யக்கூடிய அன்பர்கள், செங்கல் சூளை வச்சுருப்பாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கூட இப்போ ப்ரொஃபஷன் ரொம்ப நல்லா போகும். அடுத்தது அஞ்சாம் இடத்த அதிபதி குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கார். வக்ரம் பெற்று உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்று இருக்கிறது, நீச்ச பங்கத்தை த நீச்ச பலனை தரக்கூடிய நிலை. அதே நேரத்தில் அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். பிள்ளைகளால் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், மருத்துவ செலவுகள் வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பூர்வீகத்தில் கூட எந்த பிரச்சனைகள் தேடி வரலாம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கும் கூட கொஞ்சம் தாமதமாகிறதுக்கான ஒரு அமைப்பு. ஆனாலும் கூட இந்த ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய ஒரு காலம். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் உங்கள் கைக்கு இப்போ வந்து சேருவாங்க. அது பெரிய கிஃப்ட் இல்லையா?
அடுத்தது ராகு பகவான் ராசியில் கேது இருந்தால் ஏழில் ராகு இருக்கத்தான் போகிறார். அப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வருமா? கண்டிப்பாக வரும். சண்டை வரும், பிரச்சனை வரும், பிரிவினை வரும், பஞ்சாயத்து வரும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போய் அலைய வேண்டிய சூழலும் வரும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வா எப்போவுமே வாழ்க்கையில் விட்டு கொடுத்தவன் தோற்று போனதாக சரித்திரம் இல்லை. வீட்டில் தோத்துடணும். மனைவி கிட்ட தோத்துட்டிங்கன்னா வெளியில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இல்லை வீட்டில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா வெளியில் உங்களை பார்த்து எல்லாம் தோற்றுருவாங்க, நீங்கள் தோற்றுருவீங்க, வெளியில் எல்லாம் உங்களை ஏளனமாக பார்ப்பாங்க. குடும்பம் பண்ண தெரியல, மூஞ்சப்பாரு அப்படிம்பாங்க. அதுபோல் விட்டு கொடுத்தவன் வா என்றைக்குமே கெட்டு போவதில்லை. அதனால் ராகு ஏழு இருக்கிறதால தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத வாக்குவாதம், சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் வேலை பார்க்குற இடத்துல வரலாம், நண்பர்கள்கிட்ட வரலாம், முதல்ல மனைவி கிட்ட வரும், லைஃப் பார்ட்னர். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றது எதானாலும் எதாவது சரி பண்ணிக்கலாம், இதை எப்படி சரி பண்ண முடியும்? அதனால் ரொம்ப க கேர்ஃபுல்லாக அலர்ட்டாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. வீண் வாக்குவா பேசுறது குறைச்சிக்கிங்க. யார் பேசினாலும் சரி, மனைவி பேசினாலும் சரி, அலுவலகத்தில் உங்கள் பாஸே பேசினாலும் சரி, சக ஊழியர்கள் எதை கேட்டாலும் சரி, நீங்கள் வந்து பேசுவதை வால்யூம் கம்மி பண்ணிக்கிங்க. இல்லைன்னா பேசாதீங்க, சத்தம் போடாதீங்க, கோபம் வரக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. ஏன்னா நீங்கள் கோபக்காரர்கள், அதனால் சொல்கிறோம். ஒரு சிலர் வெளிநாடு போகிறேன்னு இப்போ எஸ்கேப் ஆகிட்டிங்கன்னா ஒரு குறையும் இல்லை, தாராளமாக வெளிநாடு போகலாம், சம்பாத்தியம் பண்ணலாம், எந்த குறையும் கிடையாது. என்னங்க நல்லா சொல்லிட்டு இருக்கீங்க, எட்டில் சனி இருக்குது, அவர் பங்குக்கு அவர் எதா எங்களுக்கு கொடுப்பார் இல்லை ஷேரு அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு, உண்மைதான். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமோய் தருள்வார், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அதே நேரத்தில் ஒரு அருமையான தகவல் என்னன்னா, குரு பார்க்கிறார். சுபகிரகமான மிகுந்த சுபகிரகமான குரு சனியை பார்ப்பதால் எந்த ஒரு பேடு பிளானட்டையும் குரு பார்த்தா அந்த தீய பலன்கள் இல்லை, தராது, த வரவே வராது. அப்போ சனி பகவான் தீய பலனை தரமாட்டார், மாறாக நல்ல பலனை தருவார். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், எந்த அசிங்கம் அவமானம் வரவே வராது.
இதுக்கு மாறாக என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். எப்பொழுதோ தொலைந்து போன பொருளோ கேஷோ திரும்பி இப்போ கைக்கு வரக்கூடிய காலம். அதுதான் பெரிய விஷயம். அடுத்தது சனி பார்வை கொடியது. பட் இருந்தாலும் பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பத்தை பார்க்குறார். குரு பார்வை பெற்று பார்க்குறார் சுக்கிரன். அப்போ இந்த ராசி சிம்ம ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடம் வலுத்திருக்கிறது. ஆனாலும் சனி பார்வை இருக்கிறது, பத்தாம் இடத்தை பார்க்குறார். இப்போ அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள், பெயிண்டர்ஸு, ஆர்டிஸ்ட்டு, அதே நேரத்தில் இன்சூரன்ஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஃபைனான்ஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், வங்கிகளில் பணியாற்றுபவர்கள், அரசு கருவூலம், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான உழைப்பு தாங்க தேவைப்படுது. பணி சுமை இருக்கும். எட்டு ஹவர் டியூட்டின்னா எட்டு ஹவர் டியூட்டி டியூட்டி பார்த்துட்டு வந்துடுவீங்க வீட்டுக்கு. இப்போ அப்படிலாம் இல்லை, பத்து ஹவர் இன்னும் பன்னெண்டு ஹவர் கூட வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும், வேலை பார்த்து தான் ஆகணும். அப்போ இன்புட் இருக்குன்னா அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும்ல. இப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களும் பார்த்தா ஏனோ வழக்கத்துக்கு மாறாக நீங்கள் ரெண்டு ஹவர் மூணு ஹவர் எக்ஸ்ட்ரா வேலை பார்ப்பீங்க. அப்போது இன்புட் இருக்குன்னா அவுட்புட் கிடைக்கும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு செலவினங்களும் காத்திருக்கிறது. பிள்ளைகளால் செலவினங்கள், வெளிநாடு போய் படிப்பாங்க பிள்ளைங்க, இல்லை பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். திருமணம், பூணூல் கல்யாணம், இல்லை இந்த பூச்சூடுறது, வளைகாப்பு, இது போல் ஏதோ ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது, அதற்கான செலவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்ம ராசிக்கு பதிமூணு பதினாலு பதினஞ்சு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. ராகு கேது பிடியில் இருக்கிறதால ஓம் அமிர்த ராகவே போற்றின்னு ஆயிரத்தி தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி தடவை சொல்லுங்கள். ராகுவுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணிங்க, கேதுவுக்கு பிள்ளையாரையும் வழிபாடு பண்ணுங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ராசிநாதன் குரு பார்வையில் இருக்கார், செவ்வாயும் குரு பார்வையில் இருக்கார். பத்தாம் இடத்தை சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் பத்திரிகை துறையாகட்டும், சினிமா துறையாகட்டும், இல்லை அரசாங்கத்துறையாகட்டும், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், டெஃபினட்டாக கிடைக்கும். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.